Hey guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு beauty tips தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து டிஎம் பண்ணி கேட்குறது என்னதுன்னா skin whitening face pack கேட்குறாங்க. அப்புறம் பிம்பிள்க்கான ஒரு பெஸ்ட்டு டிப்ஸு, நெக்ஸ்ட்டு வந்து Dark circles, இந்த மூணு வந்து ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேக்ரவுண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது ஹோம்மேடாக பண்ணதான். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து skin whitening face pack பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து sandalwood powder சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிற மூணு டிப்ஸ்க்குமே நம்ம வந்து சந்தன பவுட்ரு யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து மெயின் வந்து நமக்கு வந்து sandalwood பவுட்ரு தான். இதில் வந்து டூ டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து டூ டீஸ்பூன் வந்து sandalwood பவுட்ரு சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஹனி எடுத்துக்கோங்க. ரொம்பவே பியூரான ஹனியை பார்த்து எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது ஸ்கின்க்கு. இப்போ ஹனி எடுத்துட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப் டொமேட்டோ ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஸோ வந்து தக்காளியோட அந்த உள்ளே உள்ள ஜூஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து கர்டு தயிர் சேர்த்துக்கலாம். ஸோ மெயின் வந்து நீங்கள் தயிர் சேர்த்தீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் தெரியும். இப்போ நல்லா நீங்கள் வந்து ரோஸ் வாட்டரோ இல்லை தயிரோ சேர்த்து ஒரு ஃபேஸ் பேக் அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட பேக் வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் இல்லை த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்கின்னை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், நம்ம ஸ்கின் டோனை வந்து லைட்டனிங் பண்ணி கொடுக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. நெக்ஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு கருவளையத்திற்கு ஒரு பெஸ்ட்டான டிப்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னதுன்னா மெயின் வந்து sandalwood பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். அது கூட நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா ரோஸ் வாட்டர் சேர்த்துக்க போகிறோம். ஸோ ரோஸ் வாட்டரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டர் அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவில் எடுத்துக்கோங்க. ஸோ இதை என்ன பண்ணணும்னா உங்கள் கருவளையம் இருக்கும்ல, ஸோ அந்த சைடு ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். கண்ணை சுற்றி லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணும்போது ஒரு பேக் மாதிரியே இருக்காது, ஒரு வாட்டராக ஒரு சீரம் அப்ளை பண்ண மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஈவினிங் ஆர் நைட் ரெண்டு டைமில் ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து நல்லாவே உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு தரும். கருவளையம் வரதுக்கான மெயின் ரீசன் என்னதுன்னா அதிகமாக தூங்காமல் டைமுக்கு தூங்காமல் இருக்கிறனால தான் இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் வந்து டைமுக்கு தூங்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட்டு என்னதுன்னா பிம்பிள் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு டிப்ஸ் தான். ஸோ இது வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து sandalwood powder சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு டெர்மெரிக் சேர்த்துக்கோங்க, கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து வாட்டர் மாதிரி இருக்கக்கூடாது, நார்மலாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃபேஸ் ஃபுல்லாக பிம்பிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தேவையில்லைன்னா ஒன்று ரெண்டு பிம்பிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்தெந்த இடத்துல பிம்பிள் இருக்கோ ஸோ அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லாவே உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் தருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டெர்மரிக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம், sandalwood பவுடரும் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ஒரு மெயினானது தான். இப்போ நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணி காட்டுற மாதிரி உங்களுக்கு எந்தெந்த இடத்துல பிம்பிள் இருக்கோ அந்த இடத்துலனா டாட் டாட்டாக வைங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடலாம். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் நைட் டைம் யூஸ் பண்ணால் நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு தரும். ஸோ ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பேக் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிம்பிள் இருந்த இடமே தெரியாது, ரொம்பவே ஃபேஸ் வந்து கிளியர் ஆயிரும். அவ்வளோதான் கைஸ், sandalwood powder வச்சு எப்படிலாம் ஃபேஸை வந்து கிளியராகவும் பியூட்டியாகவும் வச்சிருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மூணு டிப்ஸுமே ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான டிப்ஸ் கைஸ். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.